வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செய்தி மக்கள் தொடர்பு துறை மூலமாக எல்இடி திரை கொண்ட வாகனத்தினை துவக்கி வைத்தார் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மலர்விழி. தமிழகத்தில் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மே ஆறாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் karur மாவட்டத்தில் வாக்காளர்கள் அனைவரும் நேர்மையுடன் தனது ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையிலான வீடியோக்களை ஒளிபரப்பக்கூடிய செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் karur மாவட்டம் முழுவதும் செல்லும் வகையில் அதிநவீன எல்இடி திரை கொண்ட வாகனத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று karur மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மலர்விழி துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் லியாகத், மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலர் பாவேந்தன் மற்றும் அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இரண்டு முக்கிய பகுதிகள் இருக்கிறது. இதில் கட்டுப்பாட்டு கருவி மூன்றாவது வாக்குப்பதிவு அலுவலர் இருக்கும் இடத்திலும், ஓட்டுப்பதிவு கருவி வாக்காளர் ஓட்டளிக்கும் மறைவான வேட்பாளருக்கான ஓட்டு பதிவாகிவிடும். வாக்காளர் வாக்களிக்கும் பொத்தானை அழுத்தும் போது வேறு சின்னத்தில் ஒளி வந்தால் உடனடியாக அங்குள்ள அதிகாரியிடம் புகார் அளிக்கலாம். அதன்பின் கட்டுப்பாட்டு பிரிவில் உள்ள ஓட்டு பொத்தானை மூன்று மின்னணு தேர்தல் முடிவுகளை தணிக்கை செய்ய ஏதுவாக அமைகிறது. ஓட்டுப்பதிவு முடிந்ததும் மூடுவதற்கான பொத்தானை அழுத்திவிட்டால் இயந்திரம் எந்த புள்ளி விவரத்தையும் ஏற்காது. வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஓபன் செய்தாலோ புதிய சாப்ட்வேரை போட முயற்சித்தாலோ இவை செயல் இழந்துவிடும்.
ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிடலாம்.